அடுத்ததா ஹியூமன் 5587 அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து கேட்கப்பட்ட கேள்வி. உண்மையாகவே ஒரு மனிதாபிமானத்தோட தான் அந்த கேள்வி அவர் கேட்டிருக்காரு. சமீபத்துல சென்னையினுடைய மையப்பகுதியில் இருந்த பல மக்களை அந்த வீடுகளை எல்லாம் இடிச்சுட்டு வேற இடங்கள்ல குடியேற்றினாங்க தமிழ்நாடு அரசு. உதாரணத்துக்கு பல்லாவரம் பக்கத்துல அனகாபுத்தூர், அங்கிருந்து மக்களை வேற ஏரியாவுக்கு மாத்தினாங்க. அப்படி பல்காக மாறினவங்களுக்கெல்லாம் இந்த SIR ப்ராசஸ்ல என்ன மாதிரியான நடைமுறை பின்பற்றப்படும்? பல்கா அவங்க மாறி இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது இந்த ஃபார்ம்ஸை கொடுத்து அவங்களுடைய பேரெல்லாம் சேர்ப்பாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையாகவே நல்ல கேள்விதான், நிறைய பேருக்கு தெரியாத கேள்வி. இன்ஃபேக்ட் தேர்தல் ஆணையத்துக்கிட்டே இதுக்கு சரியான ஒரு பதில் இல்லை. அரசாங்கம் விரும்பினால் அந்த மாற்றப்பட்ட மக்களுடைய ஐடென்டிட்டியை ஒட்டுமொத்தமாக கொடுத்தாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் ஏதாவது சிறப்பாக பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது டிஸ்கஷன் பண்ணி தான் முடிவெடுக்கப்படும். அது அந்த ERO அப்படின்னு சொல்லப்படுற அந்த அதிகாரிகள், booth level officers இவங்கெல்லாம் பேசி முடிவு பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க தேர்தல் ஆணையம். ஸோ இதுல தமிழ்நாடு அரசுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. அவங்க தேர்தல் ஆணையத்திட்ட கொண்டு போய் நாங்க மாத்தின குடும்பங்கள் இவங்க தான், இவங்க இந்த இடத்துல தான் இருக்காங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு தனியாக தேர்தல் ஆணையம் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அனுப்பி இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தேர்தல் ஆணையமும் அதுக்கு முன் வரணும். ஏன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, நாங்க வாக்குகளை டெலீட் பண்றது கிடையாது, வாக்குகளை சேர்க்கறதுக்காக தான் இதை நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நோக்கம் உண்மையாக இருந்தனா அவங்க தரப்புல இருந்தும் இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்.